என் அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்ஸ்டாகிராம்லேருந்து யூடியூப், ஃபேஸ்புக் வரைக்குமே எனக்கு என்னாச்சு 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 இந்த கமெண்ட் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. நானும் சொல்லியிருக்கேன், முன்னாடி போய் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஏன்னா ஆம்புலன்ஸில் போடுறது, அடிப்பட்ட ஆ அப்படி அட்மிட் ஆகிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லி தான் நான் வீடியோவே போட்டிருக்கேன், சரிங்களா? அதை பார்த்தும் திரும்ப உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, இல்லை கீழே விழுந்துட்டிங்களா, அடிபட்டுருச்சா, அப்படி தான் எல்லா கமெண்டும் அது வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு நான் என்ன ரிப்ளை கொடுப்பேனே தெரியல, சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? மண்டே வந்து காலையில் ஒரு மூணு மணி இருக்கும், சரிங்களா? மூன்றரை மணி இருக்கும். கல்யாணத்துக்கு கிளம்பணும். கல்யாணம் வந்து யாருன்னா என் ஃப்ரெண்டு, சரிங்களா? என் கூட படித்த பொண்ணு, என் சித்தி பொண்ணு, சரிங்களா? சித்தி பொண்ணு, அப்புறம் என் கூட படித்தவ என் ஃப்ரெண்டு. அவங்களுக்கு கல்யாணன்றதுக்காக ஒரு மூன்றரை மணிக்கு காலைல குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி வச்சேன், சரிங்களா? அது வெ மூன்றரை மணிக்கு எந்திரிச்சது பிரச்சனை இல்லை. நான் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சரியாக தூங்கலை, சரிங்களா? சேனல் ரீச் ஆகுது ரீச் ஆகுதுன்றதை விட அந்த ரீச் ஆகிற டைமில் நல்லா பேட் கமெண்ட்டும் நிறைய வர ஆரம்பிக்குது, சரிங்களா? எனக்கு அந்த டென்ஷன் ஒரு ரெண்டு மூணு நாளாக சரியாக தூங்கலை. அன்றைக்கி நைட்டு கூட ஒரு ஒரு மணி இருக்கும் நான் தூங்கும்போது. தூங்கிட்டு காலைல ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன், சரிங்களா? தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நானும் தண்ணி வேறு ஃபுல்லாக வச்சுருந்தேன், கொஞ்சம் தண்ணி ஃபுல்லாக வச்சுருந்தேன். ரெண்டு பாப்பா குளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு ரொம்ப கொதிச்சிட்ருக்கு, சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. நான் என்ன பண்ணேன், துணி பிடிக்காமல் தூக்கினேன். ஏன்னா இண்டக்ஷனில் வந்து சூடு இருக்காது, குண்டா வந்து மேலே வந்து சூடு இருக்காதுன்னு சொல்லிட்டு துணி பிடிக்காமல் தூக்குவேன். அதே போல் இப்பயும் துணி பிடிக்காமல் தூக்குனேன். நான் கொஞ்சம் தூக்க கண்ணிலேயே போயிட்டு தான் செஞ்சேன். தண்ணியை துணி பிடிக்காமல் இப்படி தூக்கிட்டு போய், ஏன்னா பா கிச்சனுக்கும் பாத்ரூம் பக்கத்தில் தான், சரிங்களா? அப் தூக்கிட்டு போய் இப்படி ஊற்றும் போது எங்கள் பாத்ரூம் வந்து ஒரு ஸ்டெப் வச்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரு படிக்கட்டு வச்ச மாதிரி தான் இருக்கும். அது மேலே இந்த காலை வச்சுட்டு இப்படி எட்டி இப்படி ஊற்றும் போது இந்த கை ஆவரி பட்டு சுட்டுருச்சு. சுட்ட உடனே என்ன பண்ணேன், இந்த கை ஸ்லிப் ஆயிடுச்சு. விட்டோடனே அப்படியே இந்த காலை செதறி தொடையிலேருந்து கால் வரைக்கும் இழுத்துருச்சு, சரிங்களா? இதை ஊற்றுனது பெருசு இல்லை. என் பையன் வந்து ட்ரெஸ் போடாமல் துணி போடாமல் நின்றுட்டுருக்கான் அங்கே ஆப்போசிட்லேயே. எனக்கு இவங்க ஊற்றுதுன்னா பக்கத்துலேயே அவன் நின்றுட்டுருக்கான், சரிங்களா? வந்து என் மேலே ஊற்றுனது எனக்கு இப்போ வரைக்குமே அவன் மேலே ஊற்றிருந்தா என்ன ஆகும், அவன் மேலே ஊற்றிருந்தா என்ன ஆகும், இப்போ வரைக்கும் அந்த பயம் என்னை விட்டு போகல, சரிங்களா? அப்போது நான் சூடில் அழுவும் போது கூட அவன் மேலே பட்டலையா அவன் மேலே படலையான்னு அந்த வார்த்தை தான் வாயில் வந்துட்டுருக்கு. அது அது அதை நினச்சி நினச்சி நான் அழுதுட்டுருக்கேன், சரிங்களா? அவன் மேலே படலையே, குழந்த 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 அப்படி தான் அழுதுட்டுருக்கேன். ஏன்னா அவன் ட்ரெஸ் போடாமல் நின்றுட்டுருக்கான். நான் வந்து லெகின் போட்டிருக்கேன், லெகின் டாப் போட்டிருந்தேன். நைட்டி போட்டது பிரச்சனை இல்லை. நைட்டி இப்படி நைட்டி இப்படி அசைச்சிட்டு இருந்தால் மேலே காலில் அவ்வளோ அவ்வளோவா சுட்டிருக்காது. நான் லெகின் போடவே டைட்டாக காலில் பிடிச்சிருச்சு. லெகினை நவுத்தவும் முடியல, சரிங்களா?
கொதிக்க கொதிக்க அப்படியே கொதிக்கிற தண்ணி அப்படியே ஊற்றிக்கிச்சு. நான் வந்து லெக்கின் இப்படி இப்படி கழட்டும் போதே அந்த தோல் அப்படியே பிரிச்சுட்டு வந்துச்சு. தோல் அங்கங்கங்க தோல் பிச்சுக்கிட்டு வந்துச்சு. சரிங்களா? உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக சொன்னாங்க எங்கள் மாமியார். ஹஸ்பண்டும் ஹாஸ்பிட்டல் போகலாம். நான் பைக்கில் தான் உட்கா இங்கே பெரியார் நகர் ஹாஸ்பிட்டலுக்கு நடக்க முடியல. அவர் தான் பிடிச்சிட்டு போனார். பெரியார் நகர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான். சரிங்களா? அங்கே போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். பார்த்தோன்னே அவங்க வந்து இல்லை அட்மிட் தான் பண்ணணும், கேஎம்சி தான் அனுப்பணும், இங்கே ட்ரீட்மெண்ட் இல்லை, ஆழமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைம் நான் ரொம்ப வலி இல்லை, ரொம்ப வலியில் போனதால் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஆயில்மெண்ட் வச்சு உடனே ரெண்டு மூணு ஊசி போட்டாங்க. சரிங்களா? மூணு ஊசி போட்டுட்டு உடனே ஆம்புலன்ஸ் சொன்னாங்க. பைக்கில் கூப்பிட்டு போகக்கூடாது, ஆட்டோவில் கூப்பிட்டு போகக்கூடாது, ஆம்புலன்ஸில் தான் கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இவர் ஆஃபீஸ் போகிறதுக்காக இவ சொல்கிறதுக்காக இவர் வீடியோ ரெண்டு மூணு வீடியோ எடுத்துட்டார். சரிங்களா? நான் தான் அதை வந்து இல்லை என்னோடய சூழ்நிலையை சொல்லணும் எல்லாருக்கிட்டையும், ஏன்னா அனுபவ வீடியோலாம் ஸ்டாப் ஆகிருக்கு, அதுக்காக நான் சொல்லியே ஆகணும். நான் அதை வந்து வற்புறுத்தி நான் வீடியோவே நான் அப்லோட் போட்டேன். சரிங்களா? அப்புறம் கேஎம்சி போய் பார்த்த உடனே அட்மிட்டாக பண்ண சொல்லிட்டாங்க. சரி, பெரியார் நகர் ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே போலீஸ் வந்துட்டாங்க விசாரணைக்கு. எப்படி ஆச்சு, எதனால் ஆச்சு, எதுக்காக இந்த டைமில் சுடுதண்ணி காய வச்சிங்க? நானும் வி விவரமாக சொன்னேன். சித்தி பொண்ணு கல்யாணம், கல்யாணத்துக்கு கிளம்புறோம், தண்ணி காய வச்சேன், இந்த மாதிரி ஆச்சுன்னு எல்லாமே சொன்னேன். அப்பயும் ஃபேமிலியாக போகிறீங்களா, தனியாக போகிறீங்களா, ஃபேமிலியாக பிரச்சனையான்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி விசாரணை பண்ணாங்க. நானும் எல்லாமே சொன்னேன். சொன்ன உடனே அவங்க போயிட்டாங்க. கேஎம்சி ஹாஸ்பிட்டல் போன உடனே அங்கேயும் போலீஸ் வந்துட்டாங்க. அங்கே வந்து அவங்களும் விசாரணை பண்ணாங்க. நானும் நடந்தது எல்லாமே சொன்னேன். சரிங்களா? அதுக்கப்புறம் அட்மிட் ஆன பேருக்கு இன்னொரு போலீஸ் வந்தாங்க. வந்து என் வாக்குமூலம் எல்லாமே அவங்க எழுதி வாங்கிட்டு என்னென்ன நடந்தது எல்லாம் ஆரம்பத்துல எல்லாமே சொன்னேன். சரிங்களா? செங்கல்பட்டு தாண்டி கல்யாணத்துக்கு போகணும், அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு தண்ணி காய வச்சேன், குழந்தை தண்ணி குளிக்க வைக்க போகும்போது இந்த மாதிரி கால் மேலே ஊற்றிக்கிடுச்சின்னு எல்லாமே நான் விவரமாக சொன்னேன். எல்லாமே அவங்க எழுதி வாங்கிட்டு அப்புறம் என்கிட்ட சைன் வாங்கிட்டு போனாங்க. அட்மிட் ஆகிட்டேன். அப்புறம் ரெண்டு கட்டு மூணு கட்டு போட்டாங்க. சரிங்களா? மூணு கட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் ஆப்ரேஷன் சொன்னாங்க. ஆப்ரேஷன்னா மேலே அந்த தழும்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தழும்பு வந்து கொப்பளிச்சு இது இப்போ உப்பி இது போயிருக்கும் பார்த்தீங்களா, தோல் வந்து தண்ணியை சுடுதண்ணி வேறு ஊற்றிக்கிச்சு. ஸோ கொப்பளம் வந்திருக்கும்ல, அந்த கொப்பளம் அதை மொத்தமே இப்படி அறுத்து சீவிடுவாங்களாம். அதான் ஆப்ரேஷன். சீவிட்டு நார்மல் ஆக்கிடுவாங்க, நம்ம தோல் வந்துருவோமா. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா தழும்பு வரக்கூடாதுல்ல, தழும்பு தழும்போ இதோ தெரியக்கூடாதுல்ல, அதுக்காக அவங்க பண்ணுறது. சரிங்களா? ம் அதுக்காக தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். சரிங்களா? அதுக்காக தான் காலில் கட்டும் போட்டிருந்தேன்.
நான் வந்து இடையில வந்து ஒரு ரெண்டு வீடியோ நான் எடுத்து வச்சிருந்த வீடியோ அப்லோட் போட்டேன். சரிங்களா? அதுக்கு நான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு இன்ஸ்டாவில் போடவே கூடாதுன்னு நினச்சேன். சரிங்களா? ஒரு சில நாய்ங்களாம் இருக்குது வந்து தரக்குறவாக பேசுமே சொல்லி நான் போடாமல் இருந்தேன். அப்புறமா நான் அப்லோட் போட்டேன். ஏன்னா சூழ்நிலை தெரியணும். ஏன்னா அனுபவ வீடியோ நாற்பதோடு ஸ்டாப் ஆயிருக்கு. நான் உங்களை நான் போடணும்னு சொல்லி தான் இன்ஸ்டாவில் போட்டேன். சரிங்களா? ஒருத்தன் வந்து கேட்குறான், கால் சரியாயிடுச்சா தூக்கி காட்டு அப்படின்னு கேட்குறான். அவனை வச்சு அவன் கமெண்ட் பாக்ஸை வச்சு அவனை அசிங்கப்படுத்த ஒரு நிமிஷம் ஆகாது. சரிங்களா? ஏன்னா அவ்வளோ பேருக்கும் நன்றி சொல்கிறத விட்டுட்டு இவன் ஒரு ஆள் எடுத்து வச்சு நான் பேசணுமா சொல்லுங்கள், பேசணுமா? அதனால தான் அது ஒரு ஆளே இல்லைன்னு மதிக்காமல் விட்டேன். சரிங்களா? அப்புறம் அட்மிட் ஆகியிருந்தேன். அப்போல்லாம் நல்லா தான் இருந்தேன். சரிங்களா? அப்போல்லாம் வலி இல்லை, எனக்கு வலி இல்லை, கட்டு போட்டிருந்தாங்க. நல்லா தான் லைவ் போட்டேன், வீடியோ எடுத்தேன், நல்லா தான் நடந்தேன், கீழேலாம் போனேன். சரிங்களா? ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தான் படுத்த படுக்கையாக சுத்தமாக எந்திரிச்சிக்க முடியல, நிற்க முடியாத சூழ்நிலை. சரிங்களா? எந்திரிச்சு கூட நிற்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஆப்ரேஷன் வந்து தழும்பு இல்லாமல் பண்ணிவிடுவாங்களாம். சூடு பட்டா தோல் சுருங்கும் பார்த்தீங்களா? சு தோல் சுருங்கி இழுத்துக்கும் பார்த்தீங்களா? அப்புறம் பள்ளமாக தழும்பாக தெரியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தெரியாதான். ஏன்னா அந்த தோல் சீவிட்டு மேலே அந்த சூடுபட்ட தோலை சீவிட்டு நார்மல் தோல் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. சரிங்களா? இதில் ஒரு நாய் வேறு கமெண்ட் பண்ணியிருக்கு, வெள்ளத்தோல் கருத்துருச்சா தழும்பு வந்துருச்சான்னு. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் என்னை பிடிக்காதவங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டவங்களுக்கும், சரிங்களா, அவங்களுக்காக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். எப்படியோ நான் முழங்கால கூட காட்டி நான் வீடியோ போட போகிறதில்ல. சரியா? இருந்தாலும் நான் யூடியூபர் ஆச்சு, தோல் கருக்க விட்டுருவேனா, தழும்பு வர விட்டுருவேனா? ம் அதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. அப்படியே தழும்போ லைட்டாக ஏதாவது தெரிஞ்சால், கருத்தை தெரிஞ்சால் ஆயில்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு நிறைய இருக்குது. சரியா? அப்புறம் திங்கக்கிழமை தான் போய் அட்மிட் ஆனேன். புதன்கிழமை ஆப்ரேஷன் பண்ணாங்க. வெள்ளிக்கிழமை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டேன். சரிங்களா? ஆனால் அங்கே இருக்கிற வரைக்குமே அவ்வளோ அழகாக கேர் பண்ணி டாக்டர் எல்லாருமே சூப்பராக பார்த்தாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி டாக்டர் எல்லாமே இருக்காங்க. அவ்வளோ அழகாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாருக்குமே சொல்ல போகிறேன். அது மட்டும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஒரு பொண்ணு வந்து கேஸ் வந்து நம்ம இப்போது லைட்ரு யூஸ் பண்ணி இப்படி அடிப்போம் பார்த்தீங்களா, டிக் டிக்னு. அப்போது வந்து கேஸ் பத்தாமல் லைட்ரு தண்ணி பட்டிருந்தாலோ கேஸ் பத்தாமலோ இருந்ததுன்னா நம்ம அடிச்சுட்டே இருப்போம். சரிங்களா? அடிச்சுட்டே இருந்தால் அது அது குப்புன்னு பற்றிக்கும். அந்த மாதிரி தான் ஒரு பொண்ணு ட்ரை பண்ணி இப்படி குப்புன்னு பத்தும் போது இப்படி துணியில் பட்டு, அனல் துணியில் பட்டு ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. சரிங்களா? பதினெட்டு வயசு பொண்ணு தான், ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு.
அந்த பொண்ணு அட்மிட் ஆகிருக்கு பக்கத்தில். இன்னொருத்தவங்க அடுப்பில் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஃபிக்ஸ் வந்தோன்னே என்னாச்சு, காலை வந்து அடுப்பில் விட்டுட்டாங்க. அடுப்பில் விட்டு அப்போ அவங்க பக்கத்தில் யாரும் இல்லை, சரிங்களா, பார்த்துக்கவும் யாரும் இல்லை. அடுப்பில் விட்டு கால் அடுப்பில் எரிஞ்சிட்ருக்கா. எரிஞ்சிட்டு கால் பாதம் எலும்பு தெரிதான், ரெண்டு விரல் போயிடுச்சு, எரு எலும்போடும். அவங்க செதை உடம்புலேருந்து அறுத்து அங்கே வச்சு இது பண்ணியிருக்காங்க, சரிங்களா. அவங்க வீட்டில் பொண்ணு இருக்காங்க, அவங்க வீட்டில் மாமியார் இருக்காங்க, யாரும் பார்த்துக்கல. சமையல் ப அவங்களுக்கு மாதிரி ஃபிக்ஸ் வந்து ரெண்டாவது வாட்டி தி இந்த மாதிரி அடுப்பில் இந்த மாதிரி பற்றிக்கிறது நடந்திருக்கு, சரிங்களா. ரெண்டு வாட்டி சம்பவம் நடந்தும் அவங்க வீட்டில் அவங்கள பார்த்துக்க கேர் பண்ணிக்க யாரும் இல்லை. இன்னொருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோன் வச்சுட்டு ஃபோன் பார்த்துட்டே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அந்த ரெண்டு நிமிஷம் அந்த கவனக்குறைவு, ஃபோன் பார்த்துட்டே சமையல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அங்கே இருந்த கறி துணி, சரிங்களா, கறி துணி பற்றி பட்டுன்னு துணியில் ஃபயர் ஆகி துணி எரிஞ்சிச்சு, மேலே ஃபுல்லாக எரிஞ்சிச்சு உடம்பு. அவங்க அட்மிட் ஆயிருக்காங்க. ஒரு நிமிஷம் க கவன சிதறலால் போயிடுச்சு. அதனாலே எங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபோன் எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு எங்கள் வீட்டுக்காரர், சரிங்களா. நல்லது தான், சரி. எனக்கும் அது ஒரு விழிப்புணர்வாக தான் இருந்தது. முன்னாடி நான் ஃபோன் எடுத்து கிச்சன் போக மாட்டேன். நீங்களும் அது மாதிரி யூஸ் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம தெரிஞ்சு எதுவும் நடக்கிறதில்ல, தெரியாமல் எதிர்பார்க்காம தான் நடக்கிறது எல்லாமே, சரிங்களா. அப்புறம் இன்னொருத்தவங்க கேஸ் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடுப்பில் சமையல் பண்ணியிருக்காங்க, அடுப்பில், சரிங்களா. அப்போ வந்து லைலான் துணி எப்படி இருக்கும், சரிங்களா. காட்டன் துணியாக எரியுது தெரியும், லைலான் துணி வந்து அடுப்பில் பட்டிருக்கு, சொட்டிகிட்டே இருக்கும். கவர் எரிஞ்சா சொட்டும், அந்த மாதிரி சொட்டிகிட்டே இருந்திருக்கு. அது வந்து எரியுதுன்னு அவங்களுக்கு தெரியல. பின்னாடி முதுகு வரைக்கும் வந்ததுக்கப்புறம் ப்ளவுஸும் லைலான் ப்ளவுஸ் அப்படியே பற்றிட்டு உடம்பு எரிஞ்சிச்சு. அவங்க ஓடும்போது டுவெல்த்து படிக்கிற பொண்ணு, அவங்க அவங்க பொண்ணு, அந்த பொண்ணு காலில் பட்டு கால் ஃபுல்லாக கீழே கால் கால் ஃபுல்லாக எரிஞ்சிச்சு. இன்னொருத்தவங்க விளக்கேற்றிருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வம் கோயிலில் விளக்கேற்றிருக்காங்க. அங்கே போயிட்டு முந்தாணி பட்டு எரிஞ்சு வயசானவங்க அவங்க ஃபுல்லாக எரிஞ்சிட்டாங்க. இன்னொருத்தவங்களுக்கு எண்ணெய் கடாயில் கொதிக்கிற எண்ணெயை வச்சுருக்காங்க. அந்த அதர்சம் முறுக்கு சுடுவாங்க பார்த்தீங்களா, அதை சுட்டு அப்படியே முதுகில் ஊற்றிட்டு எல்லாரும் மூணு மாதம் ரெண்டு மாதம் ஃபுல்லாக அட்மிட் ஆகிருக்கிறது எல்லாருமே. ஒருத்தவங்க வந்து ஹஸ்பண்டோட சண்டை போட்டுட்டு கொளுத்திட்டாங்க. இப்படி எல்லாமே கவன சிதறல், யாருமே தெரிஞ்சு பண்ணிக்கல, எல்லாமே கவன சிதறல். இன்னொருத்தவங்க வயசானவங்க கஞ்சி தண்ணியோ எண்ணெய் தண்ணியோ ஊற்றி இருக்கு. இன்னொருத்தவங்க வந்து அந்த கரண்ட்டு அடுப்பில் இது ஈட்ரு ஈற்றில் ஈட்ரு காய வச்சப்போ கை விட்டுருக்காங்க, கை ஃபுல்லாக கருகிச்சு, ஷாக் அடிச்சு.
இன்னொருத்தவங்க என் பக்கத்துலேயே மேலே பழுப்பு அடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு குத்திருக்காங்க. குத்திட்டு கம்பி வச்சு குத்திட்டு இப்படி எடுத்திருக்காங்க பாருங்க, மெயினில் பட்டிருக்கு கரண்ட்டு. கரண்ட்டு கை போயிடுச்சு, கை சைடில். அந்த கை இந்த பாதம் வந்து இங்கே வயிறு வயிறில் வச்சு இங்கே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கை செதை ஒட்டுறதுக்கு. அந்த கை அங்கே தான் இருக்குது. அப்புறம் தையல் பிரித்து எடுப்பாங்க போல். ஒவ்வொரு சம்பவமும் கேட்க முடியல, பார்க்க முடியல. கருகி பற்றி யாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கல. இவங்களா இது வந்து இந்த நாலஞ்சு பேர் சொன்னது, சரிங்களா? அப்போ மற்றவங்களாம் ஒரு சின்ன பொண்ணு, ஏழு வயசு பொண்ணு, அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? விளக்கேற்றி வச்சுருக்காங்க அவங்க அம்மா. அந்த கவுனில் பட்டு திகு திகுதுன்னு குழந்தை எரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? சின்ன காயம் என்னால் தாங்க முடியாமல் ஒரு வாரமாக துடிச்சிட்டு இருக்கேன். அந்த குழந்தை உடம்பெல்லாம் எரிஞ்சு, அந்த குழந்தை என்ன ரெண்டு மாதமாக இருக்காங்களாம், துடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு மாதமாக. கத்துற சத்தம் கேட்க முடியல, காதில் கேட்க முடியல, அங்கே சாப்பாடு இறங்கலை, நிம்மதியாக தூங்க முடியல, அதெல்லாம் யோசிக்க முடியல என்னால். சரி, கிராமத்துலலாம் வெள்ளிக்கிழமையில வாசக்கல்லில் விளக்கேற்றுவாங்க, சரிங்களா? வீட்டில் ஒரு காமாட்சம்மா விளக்கு ஏற்றினாலும் சாமி இருக்கும், சரிங்களா? ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். வாசலெல்லாம் விளக்கு ஏற்றிட்டு, நடக்கிற பாதையில் விளக்கு ஏற்றிட்டு, குழந்தைங்க இருக்கிறவங்க பாதுகாப்பாக தயவு செஞ்சு இருங்க, சரிங்களா? பெண் குழந்தை வச்சாங்க கவுன் போட்டிருப்பாங்க, ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, குழந்தைங்களுக்கு தெரியாது, சரிங்களா? நம்ம பெற்றவங்க தான் பாதுகாப்பாக இருக்கணும். வாசலில் விளக்கு வைக்காதீங்க. கார்த்திகை தீபத்து அனுப்ப விளக்கு வைக்கிறாங்களா, சேஃபாக பார்த்துக்கிறீங்களா, அதோடு சரி. மற்ற நாட்களில் வேண்டாம், சரிங்களா? வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி சாமி கையெடுத்து கும்பிட்டாலே போதும், சரிங்களா? எல்லாமே கவன சிதறல். நம்மளுக்கு நம்மளால் தாங்க முடியல. அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணும்? சின்ன சின்ன பசங்க, பையன், என் வயசு பையன், சரிங்களா? அந்த பையன் கத்தும் போதெல்லாம் எனக்கு இதான் யோசனை வந்துச்சு, என் பையனுக்கு இவனுக்கு பட்டிருந்தா இவன் இந்த மாதிரி கத்துறதை நான் தான் கேட்டிருப்பானா காதில்? எனக்கு உயிரே போயிட்டுருக்கும். இவன் கத்துறதை நல்லா கேட்டிருப்பானா? கேட்டிருக்க முடியுமா குழந்தை? அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அவங்க அவங்களோட சூழ்நிலை என்ன? அவங்களோட அந்த அந்த டைமில் அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் இந்த என் படாத என் பையனுக்கு இந்த மாதிரி பட்டிருந்தாலே எப்படி இருக்கும் எனக்கு நான் யோசிச்சு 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 மன உடைச்சல் இருக்கேன். நான் என் கால் மேலே ஊற்றுனா அவன் மேலே பட்டிருந்தா என்ன ஆகுறது, அவன் மேலே பட்டிருந்தா அதை நினச்சி நினச்சி மன உடைச்சல் ஆகிட்டு இருக்கேன். அந்த குழந்தை அந்த மாதிரி அந்த எரிஞ்சு போய் குழந்தை மேலே சூடு போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த மாதிரிலாம் வந்து அட்மிட் ஆகி அந்த குழந்தை கத்திகிட்டு இருக்கு, அந்த பசங்க கத்திட்டு இருக்காங்க. அதை நினச்சி நினச்சி நான் இங்கே அலறிட்டு இருக்கேன். என் பையன் கத்த என் பையன் கத்துனா அப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு சின்ன நாற்பத்தஞ்சு நாள் குழந்தை, ஒன்றரை மாதம் குழந்தை, உடம்பு துடைக்கிறதுக்காக கொதிக்கிற தண்ணி காய வச்சுக்கிறாங்க. கொதி கொதிக்க அவங்க அம்மா ஒரு தண்ணி காய வைக்கிறாங்க வச்சு எடுத்துகிட்டு வராங்கன்னா பச்சை குழந்தை கீழே போட்டு எடுத்துகிட்டு வருவாங்களா? அந்த தண்ணி அது எடுத்துகிட்டு வரும்போது கை சுற்றுருக்கு, நம்ம கை சுற்றுருக்குன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை கீழே போட்டிருக்கோம் போட்டிருக்காங்க. அந்த குழந்தை மேலே சு சதறி குழந்தை உடம்பு ஃபுல்லாக.
சின்ன காலில் சுடுதண்ணி ஊற்றிட்டு ம் அதோட வலி என்ன, வேதனை என்னன்னு நான் பார்த்தேன். சரிங்களா? அந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? அந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? நம்ம அப்பா அம்மா தான் குழந்தைங்கள பாதுகாப்பாக இருக்கணும். சரிங்களா? நம்ம கையாலே அந்த குழந்தைங்களுக்கு எந்த ஆபத்தும் வர விடக்கூடாது. புரியுதுங்களா? கேஸ் ஆண்டியும் சரி, அடுப்பாண்டை எல்லா இடத்துலையுமே பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. புரியுது? இந்த கட்டை பாருங்கள், வெறும் சுடுதண்ணி சுடுதண்ணி ஊற்றின கட்டு. வெறும் சுடுதண்ணி ஊற்றின கட்டு, அதுவும் ஒன் சைடு மட்டும்தான். ம் அப்போது எரிஞ்சவங்க, அந்த குழந்த, அவங்களோட நிலமெல்லாம், நெருப்பு நெருப்பு நெருப்பில் எரிஞ்சவங்க நிலமெல்லாம் யோசிச்சு பாருங்கள். பார்த்து இருந்துக்கோங்க. ஒரு லைட்ரு சரியில்லையா தூக்கி போட்டுருங்க, புது லைட்ரு வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுப்பு எதாவது அடைப்பாக இருக்கா, சரியில்லையா, உடனே ரெடி பண்ணுங்க. கறி துணி வந்து கேஸ் ஆண்ட டைட்டாக புழிஞ்சு ஈரமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கவனம் சிதறல், ரெண்டு மாதம் மூணு மாதம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி மரண வேதனையில் போராடிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த வலியெல்லாம் அதுக்கு செத்து போயிடலாம், மரண ஊசி போட்டுடலாம் அவங்களுக்குலாம். அந்த கதறல் அதை கேட்க முடியல. புரியுதுங்களா? சின்ன குழந்த, நான் உயிர் காப்பாற்றினா போதும்டா, நம்ம உயிர் அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றினா போதும்டா காப்பாற்றுவோம். சரிங்களா? அந்த குழந்தையோட அழகு, அந்த உருவம் திரும்ப வருமா? போன உருவம் அழகும் திரும்ப வருமா? பத்திரமா இருங்க. இதை பார்க்குறவங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்கள சேஃபாக இருக்க சொல்லுங்கள். சரிங்களா? பார்த்து இருந்துக்கோங்க உறவுகளே. ரொம்ப நன்றி. இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நாலு பேர் சொல்லணும். நான் என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு எப்போவுமே என் அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? இதுவும் என்னோடய அனுபவம் தான். சரிங்களா? நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க சேஃபாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்து பத்திரமா இருங்க.